இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு தை பொங்கல்.
எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க V3MAN channel. ஜனவரி 14, 2025க்கான தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நம்மளுடைய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பொங்கலை பத்தி ஒரு சின்ன தொகுப்பு. பொங்கலை யார் கொண்டாடுறா, யார் கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இப்போ மற்றவங்களாம் கொண்டாடலாமா கொண்டாட அப்படிலாம் கிடையாது. பொங்கலை எல்லாருமே கொண்டாடலாம். இது வந்து அனைவருக்குமான ஒரு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனா இதை முறையா கடைபிடிச்சு உருவாக்குனது ஒரு தமிழர். அதனாலதான் இந்த தமிழ் மரபுப்படி இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் அனைத்தையும் உருவாக்கி உழவுக்குடி மக்கள் தெய்வமா வணங்கி பொங்கலை கொண்டாடுறதுனாலதான் தைப்பொங்கல்னு சொல்றாங்க. சில பேர் இதை வந்து தமிழ் புத்தாண்டு இன்னைக்கு தான் அப்படின்னு வச்சுக்கிட்டு குழப்பிக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ, வேற ஒன்றும் கிடையாது. தமிழ் புத்தாண்டுங்கிறது நம் தமிழ் மாதத்தில் முதல் மாதமாக திகழக்கூடிய சித்திரை 1, அதுதான் தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். அதுதான் தமிழ் புத்தாண்டும் கூட. சில பேர் அதை குழப்பி விடுறதுக்காக சில பேர் வந்து நம்ம கிட்ட வந்து தமிழ் புத்தாண்டு இதுதான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதை நீங்க குழம்பிக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டுனா அது சித்திரை 1 தான். தைப்பொங்கல்னா அது ஜனவரி 14 தான். அதனால அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தைப்பொங்கலை கொண்டாடக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே சந்தோஷம், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த தைப்பொங்கல்ல உங்கள் வாழ்க்கை வளமும் செழித்து மேன் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.